நமது சுதந்திர பயிர் கண்ணீரால் மட்டுமல்ல, இரத்தத்தினாலும் காக்கப்பட்டிருக்கிறது.
குவிட் இந்தியா, வெள்ளையனே வெளியேறு போராட்டம்.
நமது சுதந்திர போராட்டத்தில் சிகரம் என கருதப்படுவது gandhi யுகம் என்று அறியப்படும் 1920லிருந்து 1947 வரை. இந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கத்துக்கு ஒரு வரலாறு இருக்கிறது. 1935ஆம் ஆண்டு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் என்ற ஒரு சட்டம் இயற்றப்பட்டது. உலகப்போர் அப்போ மிக தீவிரமாக நடந்து கொண்டிருக்கும் போது அட்லாண்டிக் சார்ட்டர் என்று சர்ச்சிலாலும் ரூஸ்வெல்ட் அவர் இரண்டு பேரும் சேர்ந்து வெளியிட்டனர். அந்த அட்லாண்டிக் சார்ட்டரில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், எங்கெல்லாம் மக்கள் அடிமைப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு தங்களுடைய ஆட்சியை நிர்ணயிக்க வேண்டிய ஒரு உரிமையை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று அந்த அட்லாண்டிக் சார்ட்டை சொல்லியது. இந்த போராட்டத்தை பிரித்தானியர்கள் அடக்கி ஒடுக்கி அதை வலுவிழக்க செய்துவிட்டாலும் மக்களின் கோபம் தணியவே இல்லை. 42க்கு பிறகு பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியனுடைய எந்த தலைவரும் இந்தியாவை பிரிட்டன் இனி ஆள முடியும் என்று நினைக்கவே இல்லை. இந்த ஒரு நிலைக்கு கொண்டு வந்தது 1942 நடந்த அந்த குவிட் இந்தியா இயக்கம்தான் என்று சொல்ல வேண்டும்.